வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. மதுரை கான்பாளையம் 4வது தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சௌராஷ்ட்ரா மூத்த குடிமக்கள் மன்றம் சார்பாக மாதாந்திர கூட்டம் பேராசிரியர் LR Govardhanan தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டாக்டர் TN Kuppusamy மற்றும் ராகவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான RK Balayogi வரவேற்று பேசினார். KR Bhaskara Perumal சிறப்புரையாற்றினார். மன்றத்தின் துணைத் தலைவர் ஆடிட்டர் சந்திரசேகரன் சங்க வளர்ச்சி குறித்து பேசினார். சங்கத்தின் பொருளாதாரம் குறித்து ஆடிட்டர் VKV Viswanathan பேசினார். அதனைத் தொடர்ந்து விளக்குத்தூண் காவல்துறை அதிகாரி மகேஷ்குமார் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் எனவும் CCTV camera குறித்த முக்கியத்துவம் குறித்து பேசினார். இக்கூட்டத்தில் கான்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் தலைவர் பெரிசேகர், செயலாளர் சிவகுமார், பொருளாளர் கோவிந்தராஜ் மற்றும் பக்த சபை கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
இப்போ நான் நீங்கள் எதுக்கு ஊருக்கு போனப்பறம் எதுக்கு லாக்கர் ஹவுசஸ்ன்னு சொல்லி எதுக்கு நான் இன்டிமேட் பண்ண சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் ஊருக்கு போயிருவீங்க, ஒரு பால்காரர் சொல்லுவாங்க, எங்கே இருந்தால் வீடு கூட்டிட்டு இருக்கு, அப்போ ஊருக்கு போயிட்டாங்கன்னு இதை 10 பேர் காதில் விழுகும். அவன் என்ன செய்வான்? சார் வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னு ஐடென்டி பண்ணிடுவான். அவன் தான் போய் போவான், என்ன பண்ணி வேலைக்கு போய் இல்லை, இந்த அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. இப்படியே கம்யூனிட்டி ஸ்ப்ரெட் ஆகி அஃபண்டருக்கு போவான். ஓ, இந்த வீட்டில் ஆள் இல்லை போல அப்படின்னு வருவான். இந்த பால்காரமா வரப்போ என்ன நினைப்பீங்க? பால்காரமா தம்பி, பால்காரன் மையன் நினைப்பீங்க. அவன் தானே வரானு, அவன் கரெக்டாக ஆப்ரேட் பண்ணிட்டு போகிறான், நமக்கு தெரியாது. ஸோ இதனால வந்து நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் புக்கு போட்டு டெய்லி செக் பண்ணுவோம், யார் திறந்துருக்கா திறக்கலையா என்னன்னு பார்ப்பேன். நீங்கள் என்ன நீங்கள் ஜன்னல் திறந்த மாதிரி இருக்கு என்னன்னு சொல்லி உடனே உங்களை கூப்பிட்டு அவாய்ட் பண்ணால் நீங்கள் பாருங்க ஜன்னல் திறந்துருக்கு, இல்லை சார் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்படின்னா சின்ன சின்ன ஒரு அசைவு கூட நாங்கள் ஐடென்டி பண்ணி நீங்கள் பண்ண நீங்கள் வர்ற வரைக்கும் we are taking care of your house. So அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் எவ்வளோ பண்ணுறோம், நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் 10 இயர்ஸுக்கு you are safe, நீங்கள் பாதுகாப்பாக இருக்க போறீங்க, உங்களுக்கு நல்லது அது. ஸோ இப்போ வந்து நீங்கள் எவ்வளோ எல்லாமே சீனியர் சிட்டிசன்ஸு, ஸோ நீங்கள் எவ்வளோ கடந்து வந்திருப்பீங்க. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை வந்து நீங்கள் வந்து நம்ம டெக்னிக்கலி நம்ம எக்யூப்டாக இல்லைன்னா போலீஸும் சரிதான், டெக்னிக்கலாக எக்யூப்டாக வர்ற அஃபண்டர்ஸ் எல்லாம் நம்மளை காட்டி ரொம்ப அறிவாக இருக்காங்க. இப்போ ஒருத்தர் வரான்னா இப்போ எங்கள் மாதிரி நீங்கள் இப்போ ஒருத்தர் போனால் மொபைல்லே வந்து இப்போ சேட்டலைட்லேயே வச்சு நம்ம சொல்கிறோம்ல, நம்ம இந்த கூகுள் மேப்லேயே வந்து இந்த இடத்துக்கு போனால் இப்படி போகலாம், இந்த இடத்துல எத்தனை கடைகள் இருக்கு, எத்தனை ஏரியாவில் ஹைரைஸ் பில்டிங் இருக்கு அப்படின்னு பார்த்தேன். இந்த இடத்துல இப்போ உதாரணத்துக்கு திருச்சியில் ஒரு அஃபன்ஸ் ஆச்சு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிபிஏ கம்ப்ளீட்டாக வந்து கூகுளில் இது பண்ணி தான் ரூட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸாக இருக்கான் பாருங்க நம்மளை காட்டிலும். ஸோ படித்த அஃபண்டர்ஸாக ஜாஸ்தி இருக்கனால ஸோ அவன் 8 அடி பாஞ்சா நம்ம 16 அடி பாய்ந்தா நம்ம எக்யூப்ட் ஆயிடணும். ஸோ நம்ம எக்யூப்டாக இருந்தால் தான் நம்ம நமக்கு பொருளை பாதுகாக்க முடியும். நம்ம என்ன வந்து போலீஸுக்குமே நீங்கள் வந்து அசஸ் பண்ண முடியும். நம்ம எல்லாமே மனுஷங்க தான், கடவுள் கிடையாது. ஸோ எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி கேமராஸ், இந்த மாதிரி செக்யூரிட்டிஸ், இந்த மாதிரி உங்க ஒரு செக்யூரிட்டி மெஷர்ஸில் போகும்போது எங்களுக்கு வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இன்டிமேட் ஆமா நீங்கள் இந்த ஊருக்கு போயிருந்தாங்களே, நம்ம சஸ்பெண்டாக சொன்னாங்களே, ஒரு இந்த எம்ஓவா இருக்கும் அப்படின்னு நாங்கள் அடுத்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த தான் உங்களோட ஒத்துழைப்பு கேட்குறோம். ஸோ இந்த ஏரியா நம்ம என்ன காரணம்னா, இந்த எல்லாம் பிஸ்னஸ் சென்டர். நீங்கள் ஒரு கடை வாடகை விட்டுருப்பீங்க, அந்த வாடகைக்காரங்க சொல்லுங்க, எப்பா நீ இந்த மாதிரி ஒரு கேமரா போடு, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீ இன்செர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு. ஸோ அதனால வந்து நம்ம எல்லாருமே ஒரு டீம் ஒர்க் பண்ணால் தான் சக்ஸஸ் பண்ண முடியுது. ஸோ அதனால வந்து நம்ம இன்னைக்கு வந்துட்டோம், சரி கேட்டு போயிட்டோன்னு மட்டும் நம்ம யாரும் அந்த மாதிரி கொஞ்சம் அது பண்ணிடுறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து எல்லாருமே நாங்கள் விதைச்சது வந்து உண்மையிலேயே நல்ல வேல்யூபிள் பர்சனாக வேலை செஞ்சோம்னு நான் நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ரிசல்ட் இருக்கணும் எங்களுக்கு. நான் இன்னைக்கு நம்ம இருக்க இந்த ஏரியாவில் வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ அபியூஸ் நடந்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம அவன் பார்வைக்கே பெண், அது ஏஜ் நோ ஏஜ் அதெல்லாம் இருக்காது. ஸோ அதனால கொஞ்சம் பெரியவங்க நீங்கள் தான் ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க அதை. இப்போ யாருப்பா எதுப்பா தூக்கிட்டு போகிற, என்னப்பா என்ன எதுக்குமா தூக்கிட்டு போகிறான், பிள்ளைய கூப்பிடு, ஏன் எங்கே இருக்க, பாப்பா காணா, ஏன் பையனை காணா, அப்படிலாம் கேளுங்க. நீங்கள் பெரியவங்க பேசி பேசி கேட்டீங்கன்னா தான் நம்ம நீங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்குன்ற ஒரு பயம் இருக்கும், இல்லைன்னா எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம நடந்து முடிஞ்ச பிறகு ஆமாம் ஐயா நம்ம கேட்டுக்கலாமே, இதில் கூச்சப்படவோ கோவப்படவோ ஒன்றுமே கிடையாது. நம்ம ஃப்ரீயாக பேசுங்க. நீங்கள் நம்ம மூத்தவங்க தான் வழி நடத்துறதுக்கு நம்ம இருக்கோம். ஸோ அதனால.